ஓகே, இப்போ டாக்ஸில் எந்த வேலை பண்ணிருக்குது இப்போ?
இப்போ அருமையாக இருக்குதுங்க. வேரெல்லாம் ஜம்முன்னு வெ வெள்ளை வேர் ஓடி இருக்குதுங்க.
ஓகே.
அரை அடிக்கே போயிருக்குது.
ம் ம்
பயிர் நல்லா தெளிவாக இருக்குது. பயிர் நல்லா பச்சை கலரில் இருக்குதுங்க.
ஓகே ஓகே, ஆரோக்கியமா இருக்குது, நல்ல வளர்ச்சி இருக்குது, நோய் இல்லாத மஞ்சள் இருக்குது.
ஆனால் வளர்ச்சி நல்லா இருக்குது. ஆமாம் ஆமாம். நோயில்லா மஞ்சளை தெரியும்.
ஓகே,
சார் வணக்கம். சிக்கிரிசம்பாளையம் கணபதி நேரத்துல இருந்துங்க. கல்லுக்குட்டை தோட்டம் மணி பேசுகிறேங்க. இந்த மஞ்சள் பயிர் வந்து ரொம்ப இதாக இருந்ததுங்க. என் போட்ட உரத்தையெல்லாம் எதுவும் எடுக்காமல் இருந்துச்சு. என்ன பண்ணுறான்னு யோசனை பண்ணிட்டு இருந்தா அப்புறம் ச சாரோட ஃபோ ஃபோன் நம்பரை தங்கராசு கொடுத்தாரு. அவர்கிட்ட கேட்டு சார்கிட்ட பேசினேன். வந்தார், பார்த்தாரு. ஒரு செடி பிடிங்கினாரு. சரியா வேரோட்டம் இல்லைங்க அப்படின்னு சொன்னார். அந்த செடி இன்னும் இருக்குதுங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சல்லி வேர் ஓடவே இல்லைங்க. பெரு வேர் தான் இருந்துச்சு. அது அழுகி போகிற கண்டிஷன் நின்றுட்டு இருந்துச்சு. அப்புறம் சார் பார்த்துட்டு சரி நான் மருந்து கொடுக்குறேன், நீங்கள் விட்டு பாருங்க அப்படின்னு சொன்னார். சரிட்டு நானும் வாங்கி விட்டேங்க. மருந்து வாங்கி விட்டு பதிமூணு நாள் ஆச்சுங்க. இந்த பதிமூணு நாளில் நாலு குருத்து வந்துருக்குது. ஆனால் நல்லா ஒரு இதாக தெரியுதுங்க நம்மளுக்கு எல்லாமே இது.
நம்ம பிஹெச் செக் பண்ணி பார்த்தோம்ல, அந்த பிஹெச் எந்த அளவுக்கு இருக்குது?
ஆமாங்க. ம் கொடுக்குறதுக்கு முன்னாடி மூணு மூணு புள்ளி அஞ்சு இருந்துச்சு.
அது கொடுக்குறதுக்கு முன்னாடி இப்போ ஏழு இருக்குது.
இப்போ ஏழு இருக்குதுங்க. ஆமாம்.
இன்னொன்று சொன்னீங்க சார், எவ்வளோ உரம் போட்டிருக்கணும் என்று சொன்னீங்க.
இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இந்த அளவுக்கு வர வைக்கிறதுல ஒரு பத்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு உரம் எடுத்துருக்கோங்க.
ஓகே,
கொடுத்துருந்தாலே இந்த அளவுக்கு வந்திருக்காது.
வந்திருக்காது.
ஏன்னா வேர் இல்லைங்களா?
ஓ
தண்ணி வேர் இருந்தால் மட்டும்தாங்க அது இருக்கு.
ஓகே
நாம ஒண்ணுமே இல்லாத கொண்டு போய் போட்டோம்னா அது எப்படி இருக்கும்?
ஓகே.